அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமூக அறிவியல் இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள் சட்ட திருத்தங்கள் குறித்த வினாக்கள், பாராளுமன்றம் சட்டமன்றம் சட்டப்பேரவை குறித்த வினாக்கள் எல்லாமே டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரைக்கும் கேட்கப்பட்ட டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி எக்ஸாமில் கேட்கப்பட்ட வினாக்கள் உங்களுக்கு ஒருக்கே வீடியோவில் கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ இந்த வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு பயன்படும் வகையில் உங்களோட டிஆர்பி டெட் எக்ஸாமுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். ஸோ அதில் சில வினாக்கள் மீண்டும் மீண்டும் கேட்குறாங்க. அந்த மாதிரி வினாக்கள் எந்த மாதிரிலாம் மாற்றம் ஏற்படுது, வினாக்கள் விடையாக விடைகள் வினாவாக மாறும்போது எப்படி வினா விடையளிப்பது, சரியான விடை எப்படி தேர்ந்தெடுப்பது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. முழுமையாக பாருங்கள். இது part nine video, already eight video கொடுத்துருக்கிறேன். அது தனியாக பிளேலிஸ்ட்டில் இருக்குது. முழுமையாக பாருங்கள். உங்களுடைய தேர்வுக்கு முழுமையான தயாரிப்பு கொடுங்க. என்னுடைய கல்வி இலவசம் சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் யாரெல்லாம் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறாங்களோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலில் மெம்பர்ஸை ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்பெஷல் வீடியோஸ் எக்கச்சக்கமாக காத்துட்ருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு பயன்படுற வகையில் தயாரிக்கப்பட்டது. வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். சமூக அறிவியல் இந்திய அரசமைப்பு சட்டங்கள் சட்ட திருத்தங்கள் பார்ட் நைன் வீடியோ. இந்திய குடியரசுத் தலைவரின் தடுப்பாணை அதிகாரத்தில் உள்ளடக்கியிருப்பது ஒன்று இரண்டு மூன்று. விடை ஏ. பாக்கெட் தடுப்பாணை, முழுமையான தடுப்பாணை, இடைநீக்க தடுப்பாணை. அடுத்த வினா, ஆண்டு நிதி அறிக்கையை பாராளுமன்றத்தில் யார் அறிமுகப்படுத்துகிறார்? ஜனாதிபதி. ஜனாதிபதி. அடுத்த வினா, மாநில ஆளுநரை நியமிப்பவர்? ஜனாதிபதி. ஜனாதிபதி. அடுத்த வினா, மாநில பொது பணியாளர் தேர்வாணையம் தனது ஆண்டு அறிக்கையினை யாரிடம் சமர்ப்பிக்கும்? மாநில ஆளுநர். மாநில ஆளுநர். அடுத்த வினா, மாநில அரசில் அமைச்சர்கள் இவர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாவர்? சட்டமன்றம். சட்டமன்றம். அடுத்த வினா, மாநில சட்டமன்றத்துக்கு கலை மாநில சட்டமன்றத்தை கலைக்கும் அதிகாரம் மாநில ஆளுநருக்கு உள்ளதா? ஆம். விடை ஆம். அடுத்த வினா, மாநில சட்டப்பேரவையின் சபாநாயகர் சட்டப்பேரவையில் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். சட்டப்பேரவையினால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அடுத்த வினா, மாநில அரசின் அனைத்து நிர்வாகப் பணிகளும் யார் பெயரில் செயல்படுத்தப்படுகின்றன? ஆளுநர். விடை ஆளுநர். அடுத்த வினா, மாநில ஆளுநர் குடியரசுத் தலைவரால் எந்த விதியின் அடிப்படையில் நியமிக்கப்படுகிறார்? நூற்றி ஐம்பத்தி ஐந்து. விடை நூற்றி ஐம்பத்தி ஐந்து. அடுத்து கூற்று ஏ காரணமார். கூற்று ஏ, அரசமைப்பு சட்டத்தின்படி முதலமைச்சர் ஆளுநரின் விருப்பம் உள்ளவரை மட்டுமே தனது பதவி வகிக்கிறார். காரணம், முதலமைச்சர் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். இதற்கு சரியான விடை ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏ இற்கு சரியான விளக்கமாகும்.
அடுத்த வினா, பின்வரும் அரசமைப்பு அதிகார அமைப்புகளில் குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை மட்டுமே பதவியில் இருக்கக்கூடியவர் யார்? மாநில ஆளுநர். மாநில ஆளுநர். அடுத்த வினா, பொறுத்துக. ஆளுநர் விதி நூற்றி ஐம்பத்தி மூன்று, முதலமைச்சர் விதி நூற்றி அறுபத்தி மூன்று, மேலவை விதி நூற்றி எழுபத்தி ஒன்று, சட்ட சட்டசபை விதி நூற்றி எழுபது. அடுத்த வினா, இந்தியாவின் முதல் மற்றும் கடைசி இந்திய கவர்னர் ஜெனரல் ராஜகோபாலாச்சாரி. ராஜகோபாலாச்சாரி. அடுத்த வினா, மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் உறுப்பினர்களை பணியமர்த்துவது ஆளுநர். விடை ஆளுநர். அடுத்த வினா, இந்திய மாநிலத்தின் முதல் பெண் கவர்னர் யார்? சரோஜினி நாயுடு. சரோஜினி நாயுடு. ஆளுநரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். ஆளுநரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். அடுத்த வினா, ஒரு மாநில ஆளுநர் உண்மையான நிர்வாகத்தை நிர்வாகத் தலைவராக இருக்கும் காலம் அவசர நிலை காலங்களில். அவசர நிலை காலங்களில். அடுத்த வினா, அவசர சட்டங்களை வெளியிடுபவர் யார்? ஆளுநர். ஆளுநர். அடுத்த வினா, ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றத்தின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். ஆறு ஆண்டுகள். எம்முறை அரசாங்கத்தின் தலைவர் சட்டமன்றத்திற்கு பொறுப்புடையவராக இருக்க மாட்டார்? தலைவர் முறை. தலைவர் முறை. அடுத்த வினா, கீழ்கா கீழ்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. விதி முன்னூற்றி எழுபது ஜம்மு மற்றும் காஷ்மீர். விதி நூற்றி ஐம்பத்தி மூன்று ஆளுநர். விதி நூற்றி அறுபத்தி மூன்று முதலமைச்சர். விதி நூற்றி எழுபது சட்டப்பேரவை. அடுத்த வினா, மாநில சட்டமன்றத்தில் நிதி மசோதாவை யாருடைய பரிந்துரையின் பேரில் அறிமுகப்படுத்த முடியும்? ஆளுநர். விடை ஆளுநர். மாநில ஆளுநரை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர். அடுத்த வினா, மாநில ஆளுநரை நியமன நியமனத்தை செய்பவர். மாநில ஆளுநர் நியமனத்தை செய்பவர் குடியரசுத் தலைவர். அடுத்த வினா, பின்வரும் கூற்றுகளில் எது சரி? ஒன்று மற்றும் இரண்டு இரண்டுமே சரியானது. ஆளுநரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். ஆளுநரின் பதவிக்காலம் முடிந்து முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருப வருபவர் பதவியேற்கும் வரை பதவியில் தொடர்கிறார். அடுத்த வினா, தனது சிறப்பதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய ஆளுநர்கள் யாவர்? விடை இரண்டாவது மற்றும் மூன்றாவது. ராம்லால், ஜக்மோகன். ஜக்மோகன். அடுத்த வினா, இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் யார்? William Bentinck. William Bentinck. அடுத்த வினா, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எது தவறானது? சம்பளம் சம்பந்தமாக ஆளுநர் இந்திய தொகுப்பு நிதியம், இது தவறானது. அப்போ சரியானது பாருங்க. குடியரசுத் தலைவர் இந்திய தொகுப்பு நிதியம், கணக்கு மற்றும் தணிக்கை தலைவர் இந்திய தொகுப்பு நிதியம், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்திய தொகுப்பு நிதியம்.
அடுத்த வினா, கூற்று ஏ காரணம் ஆர். குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை ஆளுநர் பதவியில் நீட்டிப்பர். காரணம், மாநில ஆளுநரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். இதில் விடை பாருங்க, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் ஆனது ஏயின் சரியான விளக்கமாகும். அடுத்த வினா, கூற்று ஏ காரணம் ஆர். கூற்று ஒவ்வொரு மாநிலமும் ஆளுநரின் தலைமையின் கீழ் உள்ளது. காரணம், தேர்வுக்குழு எனப்படும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களே ஆளுநரை தேர்ந்தெடுக்கிறார்கள். இதில் சரியானது பாருங்க ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஏயின் சரியான விளக்கம் ஆர் ஆகும். சாரி, சரியான விடை சி. ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. அடுத்த வினா, பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? ஒன்று இரண்டு ஆகிய இரண்டுமே சரி. ஆளுநரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருபவர் பதவியேற்கும் வரை பதவியில் தொடர்கிறார். இரண்டுமே சரி. அடுத்த வினா, ஒரு மாநில அரசு சேவை ஆணையத்தின் உறுப்பினர் யாரால் முறையே நியமிக்க மற்றும் நீக்கவும் முடியும்? இதற்கு வந்து சரியான விடை ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர். ஆளுநர், குடியரசுத் தலைவர். அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றை கருதவும். இதில் ஒன்று இரண்டு நான்கு சரி. ஒன்று, ஆளுநர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் இரண்டாவது பாருங்க, அவர் மத்திய அரசாங்கத்தால் நியமனம் செய்யும் நபர் ஆவார். நான்காவது, அரசமைப்பு நிர்ணய சபை ஆளுநர் தேர்தலுக்கு மறைமுக நியமன தேர்வை நியமன முறையை எடுத்துக்கொண்டது. இதெல்லாம் சரியானது. அடுத்து கூற்று காரணம். கூற்று, ஆளுநர் மற்றும் அமைச்சருக்கு இடையே தகவல் தொடர்பு பாலமாக செயல்படுபவர் முதல்வர். காரணம், மாநில அமைச்சரவை குழுவுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுபவர் முதல்வர் ஆவார். இதற்கு டி. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி மற்றும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். அடுத்த வினா, விதி இருநூறு விளக்குவது ஆளுநர் மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக வைத்துக் கொள்ளல். அடுத்த வினா, இந்திய அரசியல் சாசனத்தின் நூற்றி அறுபத்தி நான்காவது பிரிவு டேஸ் நலத்திற்காக தனியாக ஒரு அமைச்சரை மாநில அரசு நியமி நியமிக்க அதிகாரம் அளிக்கிறது. பழங்குடியினர் பழங்குடியினர் நலனிற்காக. அடுத்த வினா, மேற்கூறிய கூற்றுகளில் யாரை விவரிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவர் முதல் இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர், வங்காளத்தின் கவர்னராக பணியாற்றியவர், சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் ஆனார். இதில் வந்து சரியான விடை ராஜாஜி, பி ராஜாஜி தான் ஆன்சர். அடுத்த வினா, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று காரணம். சட்டம் இயற்றுவது சட்டமன்றத்தின் பணியாகும். மக்களாட்சியில் மக்களுடைய பிரதிநிதிகளை சட்டம் இயற்றுபவர்களாக இருக்கிறார்கள். இது மக்களாட்சியின் சிறந்த பண்பாகும். இதில் சரியான விடை டி. ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை.
அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது? விடை முதலமைச்சர் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுகிறார். அடுத்த வினா, எந்த வருடம் தமிழகத்தின் சட்டமேலவையை நீக்கினார்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்த வினா, தேசிய வளர்ச்சிக் குழுவின் உறுப்பினர் யார்? மாநில முதல்வர்கள். மாநில முதல்வர்கள். அடுத்த வினா, அரசியலமைப்பு சட்ட விதி நூற்றி எழுபதின் படி மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் உயர் எண்ணிக்கை ஐநூறுக்கு மிகாமலும் அறுபதுக்கு குறையாமலும் இருக்கலாம். அடுத்த வினா, கீழ் வருபவை கீழ் வருபவைகளில் எந்த மாநிலம் ராஜ்யசபை மற்றும் லோக்சபாவிற்கு ஒரு உறுப்பினர் பதவி கொண்டுள்ளது? திரிபுரா. திரிபுரா. கீழ்கண்டவற்றில் நான்கு மாநிலங்களில் சட்டமன்ற மேலவையை கொண்டு சரியான தேர்வு எது? ஜம்மு காஷ்மீர், பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா. மாவட்ட அளவில் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பவர் யார்? மாவட்ட ஆட்சித்தலைவர். ஏ மாவட்ட ஆட்சித்தலைவர். அடுத்த வினா, தமிழ்நாடு எந்த ஆண்டு வரை ஈரவை சட்டமன்றத்தை பெற்றிருந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்த வினா, ஒரு மாநில சட்டமன்ற மேலவை நிதி மசோதாவை டேஸ் நாட்களுக்கு மட்டுமே வைத்திருக்க முடியும். பதினான்கு நாட்களுக்கு. பதினான்கு நாட்களுக்கு. மாநிலத்தில் அமைச்சரவை எதற்கு பொறுப்புடையதாக உள்ளது? சட்டமன்றம். சட்டமன்றம். அடுத்த வினா, மாநில சட்டப்பேரவையில் குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை அறுபது. குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை அறுபது. மாநில சட்டப்பேரவையின் அதிகபட்சமாக அனுமதிக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஐம்பது உறுப்பினர்கள். ஐம்பது உறுப்பினர்கள். அடுத்து, யாருடைய ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் கலைக்கப்பட்டது? சரியானது மூன்றாவது மற்றும் நான்காவது. N T Rama Rao. N T Rama Rao. Farooq Abdullah. Farooq Abdullah. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றில் ஈரடுக்கு சட்டமன்றம் இல்லாத மாநிலம் எது? மத்திய பிரதேசம். அப்போ இதிலெல்லாம் இருக்கு பாருங்க, உத்தரப்பிரதேசம், பீகார், கர்நாடகா. அடுத்த வினா, மாநிலங்களில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்திய சட்டம் எது? இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. பத்தொன்பது பத்தொன்பது இதுதான். அடுத்த வினா, எந்த அரசியலமைப்பு விதி நாடாளுமன்றத்தின் கூட்டத்தொடர் இல்லாத போது குடியரசுத் தலைவர் அவசர சட்டங்களை இயற்ற வழிவகுக்கிறது? ஆர்ட் நூற்றி இருபத்தி மூன்று. ஆர்ட் நூற்றி இருபத்தி மூன்று. சட்டமேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். சட்டமேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். அடுத்த வினா, மாநிலங்களுக்கிடையேயான மன்றம் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
அடுத்து கீழ்கண்டவற்றில் சட்டமன்ற மேலவை இல்லாத மாநிலம் மத்திய பிரதேசம். அப்போ சட்டமன்ற மேலவை இருக்கிறது பீகார், உத்தரப்பிரதேசம், ஜம்மு காஷ்மீர். பீகார், ஜம்மு காஷ்மீர், உத்தரப்பிரதேசம். அடுத்து மாநில சட்டமன்றத்தை பற்றி எந்த விதியானது குறிப்பிடுகிறது? ஆ விதி நூற்றி அறுபத்தி ஒன்பது. நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது விதி தான் குறிப்பிடுகிறது. தமிழ்நாட்டில் தலைமைச் செயலகம் அமைந்துள்ள இடம் புனித ஜார்ஜ் கோட்டை. புனித ஜார்ஜ் கோட்டை தமிழ்நாட்டில் தலைமைச் செயலகம். அடுத்த வினா, மாநில சட்டமன்ற மேலவையின் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை நிர்ணயிக்கக்கூடிய நிறுவனம் யாது? பாராளுமன்றம். பாராளுமன்றம். அடுத்த வினா, மாநில சட்டமன்றம் கூடுவதற்கான குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கையாவது? பத்து உறுப்பினர்கள் அல்லது மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பத்தில் ஒரு பங்கு, இவற்றில் எது அதிகமோ அது. அடுத்த வினா, பாராள பின்வருவனற்றுள் ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற மேலவையை ஒழிக்க பாராளுமன்றத்திற்கு பரிந்துரை செய்வது அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற பேரவை. ஏ தான் ஆன்சர். அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற பேரவை.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.